Hello friends, welcome to vetti vimarsanam. Thunderbolts இந்த படத்தை பற்றி நம்ம சுருக்கமாக சொல்லணும்னா, கட்டம் சரியில்லாமல் ரொம்ப மட்டமான படங்களாக போன வருஷமாக இருந்தாலும் சரி இந்த வருஷமாக இருந்தாலும் சரி அதிகமாக கொடுத்துக்கிட்டுன்றது மார்வல்ஸ் இந்த thunderbolts படம் மூலமாக கொஞ்சம் மக்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது மிகையாகாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட கதை ரொம்ப சிம்பிளுங்க. அசாசின்ஸாக இருக்கிற ஒரு அஞ்சு பேர் எப்படி அவெஞ்சர்ஸாக மாறுறாங்க அப்படிங்கிறது தான் கதை. பட் அந்த கதையை ஸ்க்ரீன் பிளே ரிலேட்டடாகவும் ஆக்ஷன், ஸ்டென்ட்டு, சினியோட்டோகிராஃபி இது இது ரிலேட்டடாகவும் ஓரளவுக்கு ரொம்ப நல்லாவே எடுத்திருந்தாங்க. குழந்தை குட்டிங்களோட குதூகலமாக போய் மகிழ்ச்சியாக பார்த்துட்டு வரக்கூடிய ஒரு படம் தான் இந்த thunderbolts. படத்தில் வயலட்டிக்கல் கண்டென்ட்டு, அடல்ட் கண்டென்ட்டுன்னு பெருசாக எதுவுமே இல்லாமல் எல்லாருமே பார்க்கும்படி, அதுவும் பெரும்பாலான காட்சிகள் அந்த சண்டை காட்சிகள்லாம் ரசித்து பார்க்கும்படி இருந்தது. படத்தோட கிராபிக்ஸ் பார்க்கும்போது ஏதோ ஒரு ஹாலிவுட் படத்துக்கு உண்டான கிராபிக்ஸ் மாதிரி தெரியல, நம்ம ஊரில் கிராபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பெரும்பாலான கிராபிக்ஸ்கள் ரொம்ப மட்டமாக இருந்தது. அப்படி இருந்தாலுமே இந்த படத்தினுடைய ஸ்க்ரீன் பிளே அண்ட் ஸ்டண்ட் சீக்வன்சஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஓப்பனிங்கில் அந்த மலேசியாவில் வரக்கூடிய ஃபைட் ஆகட்டும், அந்த ஒரு லேபுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டு அந்த இடத்துல அவங்க தப்பிக்கக்கூடிய அந்த விஷயங்களாகட்டும், அதே மாதிரி அந்த கிளைமேக்ஸ் ஃபைட் ஆகட்டும், அந்த ஆறு பேரையும் வந்து அந்த வில்லி வந்து கடைசி அவெஞ்சர்ஸை அறிவிக்கக்கூடிய அந்த காட்சிகளாகட்டும், பெரும்பாலான காட்சிகள் ஓரளவுக்கு நல்லாவே ரசிக்கும்படியும், அதாவது ரொம்ப நாள் கழித்து திருப்திகரமாக ஒரு ஹாலிவுட் படத்தை பார்க்கறதுக்கு உண்டான ஒரு மனநிறைவையும் கொடுத்த படம்னா கண்டிப்பாக இந்த thunderbolts படத்தை சொல்லலாம். நான் சும்மா மிகைப்படுத்துறதுக்காக சொல்லலை, நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் இந்த படத்தை போய் பார்த்துட்டு வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற உங்களோட கருத்தையும் கமெண்ட்டில் சொல்லலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல படம் வந்திருக்கு அப்படின்னு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்படி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் பண்ணி விட்ருங்க நண்பர்களே.